வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது sivageethai அத்தியாயம் 9. சென்ற அத்தியாயத்தில் கர்ப்பத்தில் விழுந்தது முதல் மரணம் வரையிலான ஜீவனின் விஷயங்கள் ஈஸ்வரனால் சொல்லப்பட்டது. அத்தியாயம் 9 சிவபெருமான் ராமரை பார்த்து கூறுகின்றார். மன்னனே, உடலின் தன்மையை சொல்கின்றேன், கவனம் சிதறாத நிலையோடு கேட்பாயாக. உலகம் என்னிடமிருந்தே உண்டாகின்றது, என்னிடமே இது நிலை பெறுகின்றது. இந்த உலகம் சிப்பியில் வெள்ளி போல என்னிடமே ஒடுங்குகின்றது. நானோ நிர்மலமானவன், பரிபூரணன், சச்சிதானந்த சொரூபன். சம்பந்தம் இல்லாதவனும் அகங்காரம் இல்லாதவனும் எப்போதும் இருப்பவனும் மாயையின் கலப்பற்ற பிரம்மமுமாகிய நான் அனாதியான அவித்தையோடு கூடியவனாக உலகங்களுக்கு காரணமாயிருக்கும் தன்மையை அடைகின்றேன். எளிதில் ஓத முடியாததாகிய மிக பெரிய அவித்தையானது முக்குணங்களை கொண்டது. அதன் குணங்கள் என்ன தெரியுமா? ரஜோகுணம், சத்வகுணம், தமோகுணம். சத்வகுணம் வெண்ணிறமானது, மனிதர்களுக்கு சுகத்துக்கும் ஞானத்திற்கும் இடமானது. ரஜோகுணம் சிவப்பு நிறமானது, துக்கத்திற்கு இடமானது, நிலையற்று சலனப்பட்டு கொண்டே இருப்பது. தமோகுணம் அசையாதது, கருப்பு நிறமானது, சுகம் முதலானவைகளை பொருட்படுத்தாதது. ஆதலால் எனது சேர்க்கையால் முக்குண வடிவமான அந்த மாயா சக்தியானது அதிஷ்டானமாகிய என்னிடத்திலேயே சிப்பியில் வெள்ளி போலும் கயிற்றில் பாம்பு போலும் உலகத்தின் தன்மையை அடைகின்றது. என்னிடமிருந்து மாயையால் ஆகாயம் முதலான பூதங்கள் உண்டாகின்றன. அந்த பூதங்களால் தான் உலகம் முழுவதும் உண்டானது. இந்த உடலானது பஞ்சபூதங்களால் ஆனது. தாய் தந்தையர் சாப்பிட்ட உணவினால் 6 கோசமுள்ள உடல் உண்டாகின்றது. சிறு நரம்புகள், எலும்புகள், மஜ்ஜை முதலானவை தந்தையிடமிருந்து உண்டாகின்றன. தோல், மாமிசம், இரத்தம் முதலானவை தாயிடமிருந்து உண்டாகின்றன. தாயிடமிருந்து உண்டானவை, தந்தையிடமிருந்து உண்டானவை, இவற்றில் 6 வகைகள் இருக்கின்றன.
ரசஜங்கள் எனும் ஏழும், ஆத்மஜங்கள் எனும் ஏழும், அவ்வாறே ஸ்மாத்னஜங்கள் என்பவையும் கூடியனவாக இருக்கின்றன. இரத்தம் இதயத்திலுள்ள மேதஸ் எனும் மாமிச பகுதி, எலும்பு நரம்புகளுக்கிடையே கெட்டியான திரவ குழம்பாக இருக்கும் மஜ்ஜை, வயிற்றின் இடப்பக்கத்தில் உள்ளதும் வலப்பக்கத்தில் உள்ளதுமான பீலிகம், யக்ருத் எனும் மாமிச பகுதிகள், அபானம், மார்பில் தாமரை போன்றுள்ள இதயப்பகுதி, தொப்புள் முதலான மிருதுவான அம்சங்கள் தாயிடமிருந்து உண்டான. இங்கு மஜ்ஜை தாயிடமிருந்தும் தந்தையிடமிருந்தும் உண்டாவதாக தெரிகின்றது. தாயிடமிருந்து உண்டாவதிலும் மஜ்ஜை கூறப்படுகின்றது, தந்தையிடமிருந்து உண்டாவதிலும் மஜ்ஜை கூறப்படுகின்றது. அடுத்து முகத்திலுள்ள மீசை, தாடி முதலிய முடிகளும் உடலின் மற்ற பாகங்களிலுமுள்ள முடிகளும் தலைமுடியும் வசை எனும் தாதுவும் சிரை, தமனி முதலியவையும் நகங்கள், பற்கள், ரேதஸ் முதலான அம்சங்களும் தந்தையிடமிருந்து உண்டாவன. அடுத்து பிறக்கும் காலத்திலுள்ள பருமன், நிறம், வளர்ச்சி, பூரிப்பு, வலிமை, உறுப்புகளின் உறுதித்தன்மை, தாராள குணம், உற்சாகம் முதலானவை தாதுவின் தன்மையை பொறுத்து உண்டாகின்றன. விருப்பு, வெறுப்பு, சுகம், துக்கம், தர்மம், அதர்மம், மனநிலைகள், முயற்சி, அறிவு, ஆயுள், பலன்கள், அதாவது புலன்களால் வரும் பலன்கள், இவையெல்லாம் ஜீவனால் உண்டாவன. காது, தோல், கண், நாக்கு, மூக்கு எனும் ஐந்தையும் ஞானேந்திரியங்கள் என்று சொல்கிறார்கள். அவைகளின் செயல்களும் முறையே சத்தம், தொடு உணர்ச்சி, உருவம், சுவை, வாசனை என்று சொல்லப்படுகின்றது. வாய், கை, கால்கள், அபானம், குக்கியம் இவைகள் கர்மேந்திரியங்கள். அந்த கர்மேந்திரியங்களின் செயல்கள் பேசுதல், செய்தல், நடத்தல், விடுதல், ஆனந்தித்தல் என்பன. மனம் இருவகையான இந்திரியங்களிலும் செயல்படுகின்றது. அதாவது ஞானேந்திரியங்களிலும் கர்மேந்திரியங்களிலும் கூட செயல்படுகின்றது. மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் எனும் நான்கும் அந்தகரணங்கள் என்று சொல்கின்றனர். சுகமும் துக்கமும் மனதின் தன்மைகள் என்பதை அறிய வேண்டும். அதன் செயல்கள் நினைவு, பயம், நிச்சயமற்ற தன்மை முதலியனவாகும். புத்தி என்பது நிச்சய வடிவமானது. நான், எனது எனும் இவை அகங்காரம் எனப்படும். சித்தம் சிந்திக்கின்ற தன்மையை கொண்டது.
சத்வம் என்று கூறப்படும் அந்தகரமானது குணங்களின் வித்தியாசத்தால் மூன்று வகைகளாக கொள்ளப்பட்டது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். மனம் அடங்கியிருத்தல், சுத்தம், தர்மத்தை செய்வதிலேயே நாட்டம் முதலான நல்ல தன்மைகளால் ஆனது சத்வகுணம். காமம், குரோதம் முதலான ராஜசத்தன்மைகளால் ஆனது ரஜோகுணம். தூக்கம், சோம்பல், அஜாக்கிரதை, வஞ்சனை முதலிய தாமச குணங்களால் ஆனது தமோகுணம். இந்திரியங்கள் தெளிவோடு இருத்தல், நோயின்மை, சோம்பலின்மை என்னும் இவை சத்வகுணத்தால் உண்டாபவை. உடல் பஞ்சபூத அம்சங்களால் ஆனது ஆதலால் அவைகளின் குணங்களான இவைகளையே பெறுகின்றன. ஓசைக்கு செவி இந்திரியம். ஆகாயத்து நுண்மையான பலவிதமான தன்மைகளும் உள்ளன. தைரியமும் பலமும் ஆகாயத்தின் தன்மைகளாக பெறப்படுகின்றன. ஸ்பரிசத்திற்கு தோல் இந்திரியம். உயரக் கிளம்புதல், கீழே இறங்குதல், குறுக்கே பாய்தல், நடத்தல், பரவுதல் எனும் 5 செயல்களும் வாயுவின் தன்மைகளால் ஆனவை. பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் எனும் 10 வகையாக அந்த வாயு இருக்கின்றது. கடினமும் மென்மையும் வாயுவின் தன்மைகள். அவைகளுள் முக்கியமானது பிராணன். இதன் இருப்பிடம் வயிற்றுப் பகுதியிலிருந்து கழுத்து வரை. வயிற்றிலும் இதய கமலத்திலும் இந்த பிராணன் சஞ்சரிக்கின்றது. மூக்கு துவாரங்களின் வழியே உள்ளிழுக்கும் மூச்சு, வெளிவிடும் மூச்சு முதலியவற்றுக்கும் ஓசைகளை உச்சரிப்பதற்கும் இந்த பிராணன் காரணமாக உள்ளது. அடுத்து அபானன் எனும் வாயு ஆசன வாயிலும் குக்கியத்திலும் இடை, முழங்கால், வயிறு, அடிவயிறு, துடைகளின் சந்தி, தொடை, முழங்கால்களிலும் சஞ்சரிக்கின்றது. இதனுடைய செயலாவது சிறுநீர், மலம் இவற்றை வெளியேற்றுவதாகும். அடுத்து வியானன் எனும் வாயு கண், காது, கணுக்கால்கள் முதலியவற்றிலும் நாக்கு, மூக்கு முதலியவற்றிலும் சஞ்சரிக்கின்றது. இதனுடைய செயல் பிராணாயாமம், கும்பகம், ரேசகம், பூரகம் முதலானவை ஆகும். சமானன் எனும் வாயு நெருப்புடன் கூடியது. அது உடல் முழுவதும் வியாபித்து கொண்டு 72,000 நாடி துவாரங்களிலும் சஞ்சரிக்கின்றது. சாப்பிட்டதும் அருந்தியதுமான உணவிலுள்ள சத்தை நன்கு கொண்டு போய் சேர்க்கின்றது. உடலுக்கு புஷ்டியை கொடுக்கின்றது.
அடுத்து உதானன் எனும் வாயு கால்களிலும் கைகளிலும் அங்கங்கள் சேரும் இடங்களிலும் சஞ்சரிக்கின்றது. உடலை எழுந்திருக்கச் செய்தல், மேலே கிளம்பச் செய்தல், அதாவது குதித்தல் முதலானவை இந்த வாயுவினுடைய செயல்களாகும். நாகன் முதலான 5 வாயுக்களும் தோல் முதலான தாதுக்களை அண்டி இருக்கின்றன. அவைகளின் தொழில் முறையே கக்குதல், இமை கொட்டுதல், பசி, தாகமெடுத்தல், சோம்பல் முறித்தல், சோகமடைதல் முதலானவை என்று சொல்லப்பட்டுள்ளது. இங்கு சற்று விளக்கமாக பார்ப்போமா? 10 வாயுக்களில் பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன் என்று 5 வாயுக்கள் பிரதான வாயுக்கள். நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்னும் 5 வாயுக்களும் உபவாயுக்கள். நாகன் எனும் வாயு கழுத்தில் இருந்து கொண்டு வாந்தியை உண்டு பண்ணும், கண்களினால் பார்க்கச் செய்யும். கூர்மன் எனும் வாயு கண்களில் இருந்து கொண்டு திறக்கவும் மூடவும் செய்யும். கிருகரன் எனும் வாயு தும்மலை உண்டாக்கும், பசி தாகம் எடுக்கச் செய்யும். தேவதத்தன் எனும் வாயு கொட்டாவியை உண்டாக்கும், சோம்பல் முறிக்கச் செய்யும். தனஞ்சயன் எனும் வாயு சோகமடையச் செய்யும், கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவை வெளியில் தள்ளும். மரணமடைந்த பிறகும் சரீரத்தை விடாமல் சில மணி நேரங்கள் காத்து நிற்கும். மொத்தத்தில் இந்த 10 வாயுக்களால் தான் நம்முடைய அனைத்து இயக்கங்களும் நடைபெறுகின்றன. அக்னியிடமிருந்து கண் என்னும் இந்திரியத்தையும் உருவத்தையும் வெண்மை, சிவப்பு முதலிய நிறங்களையும் ஜீரணம் செய்தலையும் பிரகாசத்தையும் பொறுமையின்மை, கொடிய தன்மை, இளைத்தல் முதலியவைகளையும் சக்தியையும் வெப்பத்தையும் பராக்கிரமத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கிரகிக்கின்றது. தண்ணீரிலிருந்து நாக்கு எனும் இந்திரியத்தையும் ரசத்தையும் குளிர்ச்சியையும் அடர்ந்திருத்தலையும் திரவத்தன்மையையும் வியர்வையையும் உடல் மென்மையாக இருக்கும் தன்மையையும் கிரகிக்கின்றது. பூமியிலிருந்து மூக்கு எனும் இந்திரியத்தையும் வாசனையையும் கனத்தையும் தைரியத்தையும் பருமனையும் அடைகின்றது. தோல், இரத்தம், மாமிசம், மேதஸ் எனப்படும் வசை, எலும்பு, மஜ்ஞை, சுக்கிலம் முதலானவை தாதுக்கள் என்று அழைக்கப்படும். மனிதனால் உண்ணப்பட்ட உணவு ஜடாரக்னியால் ஜீரணிக்கப்பட்டு 3 விதமாக ஆகின்றது. இங்கு ஜாடராக்னி என்கிற பெயரிலும் சொல்லப்படும்.
மூன்று விதமாக ஆகின்றது என்று சொன்னோம் அல்லவா? அதன் ஸ்தூலமான பகுதி மலமாகும். ஸ்தூலமும் சூட்சுமமும் இல்லாத இடைப்பட்ட பகுதி தசையாக மாறும். சூட்சுமமான பகுதி மனதின் அம்சமாகும். ஆதலால் மனமானது அன்னமயமானது என்று சொல்லப்படுகின்றது. தண்ணீரினுடைய ஸ்தூல பாகம் சிறுநீராகின்றது. நடுபாகம் இரத்தத்தை அடைகின்றது. நுண்ணிய பாகம் பிராணனை அடைகின்றது. ஆதலால் பிராணன் ஜலஸ்வரூபம் எனப்படுகின்றது. அடுத்து அக்னியின் ஸ்தூல பாகம் எலும்புகள் ஆகும். மத்திய பாகம் மஜ்ஜை எனும் தாது ஆகும். நுண்ணிய பாகம் வாக்கு என்று கூறப்படுகின்றது. ஆதலால் உலகமானது அக்னி, தண்ணீர், அன்னம் இவற்றின் சொரூபமாக உள்ளது. இரத்தத்திலிருந்து தசை உண்டாகின்றது, தசையிலிருந்து கொழுப்பு உண்டாகின்றது, கொழுப்பிலிருந்து எலும்புகள் உண்டாகின்றது, எலும்புகளிலிருந்து மஜ்ஜை உண்டாகின்றது, ரேதஸ் மஜ்ஜையிலிருந்து உண்டாகின்றது, நாடிகள் மாமிச சேர்க்கையால் உண்டாகின்றது. இந்த உடலில் வாதம், பித்தம், கபம் முதலானவை தாதுக்கள் என்று சொல்லப்பட்டுள்ளன. நம் உடலில் உள்ள தண்ணீர் 10 உள்ளங்கை அளவிலானது. உணவின் சாரம் 9 உள்ளங்கை அளவு, இரத்தம் 8 உள்ளங்கை அளவு, மலம் 7 உள்ளங்கை அளவு, கபம் 6 உள்ளங்கை அளவு, பித்தம் 5 உள்ளங்கை அளவு, மூத்திரம் 4 உள்ளங்கை அளவு, தண்ணீர் 3 உள்ளங்கை அளவு, பசை எனும் மாமிச திரவம் 2 உள்ளங்கை அளவு, மஜ்ஜை 1 உள்ளங்கை அளவு, சுக்கிலம் எனும் ரேதஸ் அரை உள்ளங்கை அளவு. இதுவே பலம் மிக்கது என்றும் சொல்லப்படுகின்றது. உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 360. இந்த எலும்புகளை ஜலஜங்கள், கபாலங்கள், ருசகங்கள், ஆஸ்தரணங்கள், நலகங்கள் என்று 5 வகையாக வித்வான்கள் சொல்லுகின்றார்கள். சற்று விளக்கமாக பார்த்தால் ஜலஜங்கள் என்பவை தாமரை போன்ற வடிவமுடையவை. தலையிலுள்ள எலும்புகளுக்கு கபாலங்கள் என்று பெயர். ருசகங்கள் என்னும் எலும்புகள் மாதுளை போன்று இருக்கும். ஆஸ்தரணங்கள் எனும் எலும்புகள் ஆசனம் போல இருக்கும். கணுக்கால் எலும்பு முதலானவை நலகங்கள் என்று அழைக்கப்படும். சரீரங்களிலுள்ள சந்தி எலும்புகள் ஒன்றோடு ஒன்று கூடும் இடத்தில் உள்ள எலும்புகள். இவை 8 வகையாக சொல்லப்பட்டுள்ளன. அவை ரௌரவங்கள், பிரசரங்கள், கந்த சேதனங்கள், உலூகலங்கள், சமுத்திரங்கள், மண்டலங்கள், சங்காவர்த்தங்கள், வாமன குண்டலங்கள் என்பவை ஆகும். சந்து எலும்புகளின் எண்ணிக்கை 210.
ரோமங்கள் 3.5 கோடி எண்ணிக்கையானவை. தசரதன் மகனே, உடலின் சொரூபத்தை உனக்கு கூறினேன். மூ உலகிலும் சாரமற்ற ஒன்று இந்த உடல். இதைவிட சாரமற்ற பொருள் வேறெதுவும் கிடையாது. அபிமானம் எனும் கெட்ட அகங்காரத்தால் இத்தகைய உடலை எடுத்தவர்கள் இப்போது நற்கதி அடையத்தக்க சிறந்த உபாயங்களை தேடுவதில் புத்தியை வளர்த்து கொள்வதில்லை. பரிதாபம்தான். ஆதலால் தேக சொரூபமானது புத்திமானால் நன்கு அறிந்து கொள்ள வேண்டியது ஆகும். நற்கதி அடையத்தக்க சிறந்த உபாயத்தை தேடுவதில் புத்தியை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இவ்வாறு சிவபெருமான் ராமபிரானிடம் உடலின் தன்மையை பற்றி எடுத்து கூறுகின்றார். 9வது அத்தியாயம் நிறைவு பெற்றது. இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.